நண்பர்களே வணக்கம். இன்றைக்கான வேலையில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வந்து வயலில் வந்து விறப்பட்டு நடுவெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் இப்போ விறப்பொட்டி ரெண்டு மூணு நாளில் முடிக்கணும். இது பார்த்திங்கன்னா நம்ம வாழை நம்ம வந்து ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு இந்த ரேமல் புயலில் வந்து அழிஞ்ச வாழை. அது பார்த்தீங்கன்னா நாற்று போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம மாமரம். நம்ம வயல்லேருந்து எல்லா மரமும் எனக்கு மாமரம், கொய்யா மரம், சித்தா மரம் எல்லா மரமே ஓரளவு நிற்கும். அதனால் இப்போ அங்கே அந்த முக்கில் அங்கே தான் நம்ம இப்போ வரப்பு வெட்டிகிட்டு இருக்கோம். இப்போ வரப்பு வெட்டதை காட்டுற பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அந்த பனை மரத்தெல்லாம் ஓலை எதுக்கு இப்படி வெட்டி விட்டுருக்கோம்னா, ஓலை வந்து அப்போ தான் சீக்கிரம் வந்து பனை மரத்தில் இந்த வயலை வந்து ரொம்ப பாதிக்காதுன்னு சொல்லி அப்படி வெட்டி விட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா கிணறு நல்லா தண்ணி மாதிரி இருக்குது. வந்து நம்ம பக்கத்து கிணறு, நம்ம நம்ம கிணறு கிடையாது. நம்ம கிணறு வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் இதான் நம்ம பார்த்தீங்கன்னா எப்படி வெட்டுற மட்டும் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் வந்து ஒழுங்காக வரப்போரமாக அடிக்கல. அதனால வந்து இந்த வரப்பு புல்லெல்லாம் ஒழுங்கு ஒன்றுமே நையலை. ஏன்னா டிராக்டர் வந்து ராத்திரி தான் வந்தாங்க. கொஞ்சம் நாளைக்கு நமக்கு நடுவண்ணே சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொன்னோடனே வரப்போட்டிக்கு நான் ஆள் இருக்குது, அதனால சீக்கிரம் வாங்க அப்படின்னோடனே நான் சாயங்காலம் போல் வந்துட்டு ராத்திரி பூரா உழு உழுதுட்டு இருந்தாங்க. என்ன என்ன செய்யனே தெரில. நம்ம அதெல்லாம் சரி வெட்டி முடிக்கணும், நாளைக்கு வந்து அடிச்சுட்டு நாளான்னு நடுவே அப்படிங்கிறனால நாளைக்கு வந்து வெட்டி முடிக்கணும் அப்படிங்கிறனால நம்ம வந்து வெட்டிட்டு இருக்கோம்.